சீமானுக்கு அரசியல் வந்து மக்கள் அரசியலா இருக்குது. இருநூற்றி முப்பத்தி நாலு சீமான் நிற்கிறது அவருக்கு பலம். இதுல Vijay எந்த அடிப்படையில சீமானை பலகீனப்படுத்திடுவார்? சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. இது அந்த சமூகத்தில் உள்ள படிச்சவங்க மத்தியில ரீச் ஆயிருக்குது. இதை மக்கள் மத்தியில கொண்டு போறது Vijay கொண்டு போறாரா? Vijay Vijay கொண்டு போறாரா? அப்போ Vijay ஒரு சினிமாவை பார்த்துக்கிட்டு தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை ஒழினா பறையரும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சா அவ எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஸோ இந்த இடம் மீண்டும் மீண்டும் சொல்றேன், சீமான் கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில இங்க திராவிட கட்சிகள் ஓபிசி பார்ட்டின்னு சொல்லும்போது பரவலாக வாழக்கூடிய சமூகங்கள், நலிந்த பிரிவு சமூகங்கள், இவங்களுக்கெல்லாம் கேண்டிடேட் கொடுக்குறாருங்கிறத சீமானே பேசுறாரு, நானும் பேசுறேன். மன்னார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களுக்கு அவருக்கு தெரியுது. போயர் சமூகத்துக்கு வேட்பாளர் கொடுக்குறாரு. இதெல்லாம் மக்களுக்கு சேரும்போது மற்ற அரசியல் கட்சியிலிருந்து மாறுபட்டு நின்று ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸ் பண்ணாம போல்ஸ் ஃபார் சேஞ்சாக இருக்கிறது வந்து சீமான் தாங்கிறது மக்களுக்கு தெரியுது. அது சீமானுக்கு அந்த ஆதரவு வளையத்தை கொடுக்குது. இது உலக அளவில் இம்பாக்ட் ஏற்படுத்தும். வைரமுத்து பேசுனது எல்லாமே பார்க்கும்போது சீமான் ஒரு வெர்சடைல் ஜீனியஸ், பல சப்ஜெக்டும் தெரிஞ்சவர், ஒரு தலைமைக்கான அனைத்து அறிவு ஆற்றல் எல்லாம் உள்ளது உள்ளவர். அந்த அடிப்படையில் எல்லா சப்ஜெக்டையும் சீமானால மக்களுக்கு எடுத்து கொடுக்க முடியும், எளிமையாக எடுத்து கொடுக்க முடியுங்கிறத சீமானுக்கு கொடுக்குது. இது Vijay சீமான் கம்பாரிசன். இந்த விஷயத்திலையும் சீமானை பெரிய அளவுக்கு ரொம்ப நுணுக்கமாக பார்க்க வேண்டிய விஷயம். திமுக அண்ணா திமுக போட்டி, என்டிஏ இண்டி கூட்டணி போட்டின்னு ஆக்கிடுவாங்க. இப்ப Vijay வந்து எடப்பாடி பலகீனப்பட்டிருக்கிறாரு, எடப்பாடி இதாயிட்டாருன்னு அந்த எடப்பாடிக்கு பலகீனத்தை Vijay ஹைலைட் பண்றாரு. ஸோ எடப்பாடிக்கு பலகீனம் தான் சீமானுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர்றாரு. இப்போ Vijay வந்ததுனால நாலு முறை போட்டிங்கிறான். Vijay வந்து வரலன்னா இருதுருவ அரசியல், இருதுருவ அரசியல், இருதுருவ அரசியல்னு அதே அறுத்துட்டு இருப்பானுங்க. இப்போ மல்டி கார்னர் கண்டஸ்ட் வந்தாச்சு. அப்போ மல்டி கார்னர் கண்டஸ்ட்னு சொல்லும்போது சீமான் வந்தா யாருக்கு நல்லதுன்னு நினைக்கக்கூடிய தமிழர்கள், நலிந்த பிரிவு மக்கள், பெண்கள், இப்படி பலரும் வந்து சீமானை நம்ம லிட் பண்ணி விடுவோம், அடுத்த கட்ட அரசியல் ஸ்டாலின் வர்சஸ் சீமானு வந்துடும்னு சீமானுக்கு அது ஆதரவா வருது. இந்த Vijay களத்துக்குள்ள வரலன்னா இந்த அரசியல் எடப்பாடி இருதுருவ அரசியல், திமுக அண்ணா திமுக முதல்ல போயிட்டு இருக்கோம். அதை Vijay உடைக்கிறதாட்டு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுறது. விஜய மையமா வச்சு வரக்கூடிய ஆஸ்பிரேஷனல் ஓட்டு, கற்பனை வாக்குகள் நிஜ ஓட்டா சீமானுக்கு வந்து விழும். இப்படிதான் கமலஹாசன் நகரம் விஷயத்திலையும் நடந்தது. அந்த வகையில சீமான் வந்து
அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் ஒரு நியூஸ் சேனல் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான்கு முனை போட்டியா அல்லது ஓட்டு பிரிப்பு அரசியலா அப்படின்ற தலைப்பில் வந்து வெளியாயிருந்து, அதில் குறிப்பாக ஒரு விஷயம், நாம் தமிழருக்கு கடந்த முறையை விட இந்த முறை வந்து ஆதரவு நிறைய இருக்கணும், Vijay வருகையினால எந்த வித பாதிப்பையும் NTK வந்து சந்திக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த விடயத்தை?
தரவுகளோடு நான் சொல்றேன். பாராளுமன்ற தேர்தலிலே எட்டு பர்சன்ட் எடுத்தவர் கண்டிப்பா சட்டமன்ற தேர்தலில் அதிகம் எடுப்பார். மாற்றுங்கிறதுல சீமானுக்கு வர வேண்டிய ஓட்டுல ஒரு நாலு விழுக்காடு ஓட்டு அண்ணாமலை கொண்டு போயிட்டார், அல்லது seeman பன்னெண்டு வந்திருப்பார். இண்டி கூட்டணிக்கும் என்டிஏக்கும் இடையில நாலாவதா ஒருத்தர் வந்து வாக்கு வீதத்தை உயர்த்தினது வந்து பெரிய சாதனை. இந்தியாவில் மூணு புள்ளி எட்டை எட்டு புள்ளி ரெண்டு ஆக்குனது பெரிய சாதனை. அப்போ சீமானுக்கு வாக்களிக்கக்கூடியவங்க seeman மேல பற்றுதல் கொண்ட வாக்காளர்கள்,
நிச்சயமா.
அவர் மீது அன்பும் பாசமும் கொண்ட வாக்காளர்கள். அடுத்தபடியா சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது நாங்குநேரி, விக்கிரவாண்டி, வெள்ளூர் மூன்று இடைத்தேர்தலையும் சந்திச்சதுனால தான் அவருக்கு வளர்ச்சி. அதுல கமலஹாசன், தினகரன் போன்றவங்க சீமானோட பெரிய ஜாம்பவான்கள், பெரிய ஜாம்பவான்கள். ஆர்கே நகரில் ரெட்டாலையும் உதயசூரியனையும் குக்கரில் போட்டு வச்ச ஒரு டிடிவி.
டிடிவி.
கமலஹாசன் மிகப்பெரிய ஸ்டார். ஆனால் seeman இந்த மூணு களத்துக்குள்ளே நின்னதுனால ஆறு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்தார். இப்ப எடப்பாடியே நிற்காத விக்கிரவாண்டி களத்துக்குள்ள seeman நின்னார், ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள நின்னார். ரெண்டுலையும் போல்டு ஸ்டெப் எடுத்தார். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுன்னு எடுத்தார். எடப்பாடி இப்ப குலசேகரன் கமிஷனை போட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்தது தப்புன்னு அடிச்சார். Fortune favours the brave. துணிச்சலா எல்லா ஜாதிகளுக்காக நின்னார். பரவலா வாழக்கூடிய சிறிய எண்ணிக்கை ஜாதிகளின், அதாவது சிறிய எண்ணிக்கை கிடையாது, அவங்க தமிழ்நாடு ஃபுல்லா இருப்பாங்க, அதனால அவங்க எண்ணிக்கை பெருசா இருக்கும். பகுதியில் வாழக்கூடிய சமூகங்களுக்கு தான் அரசியல் முக்கியத்துவங்கிறத உடைக்கிறதுக்கு அந்த கருத்தை seeman தெளிவாக முன் வச்சார். அடுத்து ஈரோடு கிழக்குல seeman பெரியார் மண் அல்ல பெரியாரே மண்ணுன்னு களத்துக்குள்ள நின்னார். ஸ்டாலின் வர்சஸ் seeman களம் அங்கே நடந்தது. ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டியில எப்படி கமலஹாசன் தினகரன் நிற்காம முன்னாடி பண்ணாங்களோ அதே மாதிரி இவர் எடப்பாடி நிற்காததும் சீமானுக்கு பலம். ஸோ இது எல்லாமே தான் இந்த பிரதிபலிக்குது. சீமானுக்கு அரசியல் வந்து மக்கள் அரசியலாக இருக்குது. இருநூற்றி முப்பத்தி நாலு seeman நிற்கிறது அவருக்கு பலம். இதுல Vijay எந்த அடிப்படையில சீமானை பலகீனப்படுத்திடுவார்?
நிச்சயமா.
இப்போ வெளியே பாண்டே போன்றவர்களோட கருத்து பார்வையற்றவர்களுக்கு அப்படி தோணும். பாண்டே வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கெல்லாம் ஓட்டு போட தெரியாதுன்னு நினைப்பார்.
அவர் நினைப்பார் என்று
அவர் நினைப்பார், கண்டிப்பா நினைப்பார். உண்மை நிலைமை அது இல்லை. seeman பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. இது அந்த சமூகத்தில் உள்ள படிச்சவங்க மத்தியில ரீச் ஆயிருக்குது. தேர்தல் களம் நெருங்கும் போது naam tamilar கேண்டிடேட்ஸ் ஒவ்வொரு பறையர் தேவேந்திரர் அந்த வீடுகள்லையும் கொண்டு போய் அதை சேர்த்துருவார் சேர்த்துருவாங்க. அப்போ seeman மட்டும்தான் பறையர் தேவேந்திரர்களுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாருங்கிற நிலைப்பாடு வரும். ஐம்பத்தி நாலுல பெருந்தலைவர் காமராஜ் வந்து அவங்க எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடுத்தாரு. எழுபத்தி நாலுல முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்தாரு. எண்பத்தி ஒன்பதுல முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்தாரு. அதற்கு பிறகு இன்னைக்கு ஒரு முப்பது முப்பத்தாறு ஆண்டுகளாக அவங்க எண்ணிக்கை இருபத்தஞ்சு விழுக்காடு போன பிறகும், இருபத்தஞ்சுன்னா அருந்ததியரை குறைச்சிடுங்க, இருபது விழுக்காடு பறையர் தேவேந்திரர் குல வேளாளர் எண்ணிக்கை போன பிறகும் எண்ணிக்கைக்குரிய இடஒதுக்கீடு இல்லை. அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டால் அவங்களுக்கு பாதிப்பு. இதை மக்கள் மத்தியில் கொண்டு போறது Vijay கொண்டு போறாரா? Vijay Vijay கொண்டு போறாரா?
இல்லை.
அப்போ Vijay ஒரு சினிமாவை பார்த்துக்கிட்டு தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை ஒழினா பறையர் தேவேந்திர குல வேளாளர்களும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சா அவ எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அந்த மக்கள் அரசியல் விழிப்புணர்ச்சி இல்லாத மக்களா? வட தமிழகத்தில் டிசைடிங் ஃபேக்டரே பறையர் சமூகம் தான். தென் தமிழகத்தில் விழிப்புணர்வோட ஜான் பாண்டியனை ரெண்டாவது இடம் கொண்டு வந்தாங்க. இரும்பறை குலசேகரனை பெரிய குளத்தில் பெரிய அளவுக்கு வாக்களிச்சாங்க. எல்லா பொது தொகுதிகள்லையும் பாமகவுக்கு வாக்களிச்சாங்க. விழிப்புணர்வு கொண்ட சமூகம், ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு சமூகம், ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ளவங்க. அப்போ அவங்க நமக்காக இருக்கிறது சீமான்ங்கிறது அவங்களுக்கு தெரியதானே செய்யும். இது இந்த கருத்து கணிப்புல உண்மையான கருத்து கணிப்பு இருந்தால் இதுதான் எதிரொலிக்கும். ஸோ இந்த இடம் மீண்டும் மீண்டும் சொல்றேன், seeman கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில இங்க திராவிட கட்சிகள் ஓபிசி பார்ட்டின்னு சொல்லும்போது பரவலாக வாழக்கூடிய சமூகங்கள், நலிந்த பிரிவு சமூகங்கள், இவங்களுக்கெல்லாம் கேண்டிடேட் கொடுக்குறாருங்கிறத சீமானே பேசுறாரு, நானும் பேசுறேன். மன்னார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களுக்கு அவருக்கு தெரியுது. போயர் சமூகத்துக்கு வேட்பாளர் கொடுக்குறாரு. இதெல்லாம் மக்களுக்கு சேரும்போது மற்ற அரசியல் கட்சியிலிருந்து மாறுபட்டு நின்று ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸ் பண்ணாம ஃபோர்ஸ் ஃபார் சேஞ்சாக இருக்கிறது வந்து seeman தாங்கிறது மக்களுக்கு தெரியுது.
நாம்
அது சீமானுக்கு அந்த ஆதரவு வளையத்தை கொடுக்குது.
குறிப்பாக சார், இப்போ சமீபத்தில் தவெகவோட பொதுக்குழு கூட்டம் வந்து நடப்பது, அதில் வந்து குறிப்பாக முதல் வேட்பாளர் வந்து Vijay தான் அப்படின்ற அந்த முழக்கத்தை வந்து மீண்டும் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? இதுக்கு சாத்தியம் இருக்கா?
They doesn't mean what they said. Vijay அப்படி சொல்ல சொல்றாங்க, அதுதான் பேரம் பேசுறதுக்கு கரெக்டா இருக்கும்னு அவங்க சொல்றாங்க.
புரியுது.
சொல்லிக்கிட்டு தினமலர்ல ரெண்டு பெரிய கட்சி சேர்ந்தா ஆகும்னு போய் சொல்றாங்க. எடப்பாடி நான் விமர்சனம் பண்றேன், எனக்கு எடப்பாடி எதிரியா Vijay எதிரியான்னா அம்பேத்கர் சொல்ற மாதிரி ஐடென்டிஃபை த எனிமின்னு மிதுன் பழனிசாமி சொன்ன சொன்னதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு எடப்பாடி தான் எதிரின்னு வெளிப்படையா ஓப்பனா டிக்ளேர் பண்ணி பேசக்கூடிய வேணாம்.
நிச்சயம்.
அதுல எந்த மாற்றமும் இல்லை. Vijay வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்துறது கூட பயன்படுத்த முடியும்னா பயன்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவன் தான் எடப்பாடி தொடர்பாட்டு நான் அவரை எவ்வளவுக்குள்ள பலகீனப்படுத்தி உண்மையின் துணை கொண்டு நான் செய்துட்டு இருக்கேங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி நாலுல ஆரம்பித்தேன், அதுக்கு பிறகு தொடர்ந்துட்டு இருக்கிறேன். ஆனால் Vijay பெரிய சக்தி, எடப்பாடி பெரிய சக்தின்னு சொல்றதெல்லாம் என்னையா நியாயம்? எடப்பாடி பிஎம் கேண்டிடேட் இல்லாம இருபது சதவீத வாக்கு எடுத்தவர், வன்னியர்களின் பெருந்தலைவராக இருக்கிறார், கொங்கு வேளாளர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டா இருக்கிறார். அப்போ அவருக்கு பலகீனம் இருக்குது. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காதது கோழை நாய்கள் ஓடிட்டாருங்கிறது Vijay மட்டுமில்லை, எடப்பாடியும் சேர்த்து தான் சீமான் சொல்றார். அப்போ மற்றவங்க எடப்பாடியை சொல்லலைன்னு நினைச்சாங்க. இப்போ தெரியுதுல்ல, எடப்பாடியை சீமான் அடிக்கும் போது சசிகலா மேட்ரு, இது ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஏர்போர்ட் பேர் மேட்ரு எல்லாத்துலேயும் சீமான் எடப்பாடியை புல் டவுன் பண்ணி தான் வளர முடியும்னு தெளிவாக வாரார் இல்லையா?
அந்த மூவ் கரெக்ட் தான் நினைக்கிறீங்க?
ஆ, வியூகம் கரெக்டு தான்.
அந்த மூவ் கரெக்ட் தானே?
ஆனால் இருபது சதவீதம் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமலே எடுத்தாருங்கிறத நம்ம மறுத்துட்டு பேச முடியாதுல்ல. நீ பாராளுமன்ற தேர்தலில் லெட்டர் பேடா இருந்துகிட்டு சிஏ எதிர்ப்புன்னு தானே சொன்ன.
நிச்சயமா
அடுத்து விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் களத்துக்குள்ளே வரலையே. அப்போ Vijay என்ன சக்திங்கிறது இருபத்தாறு தேர்தல் வந்தாதான் தெரியும். அப்போ தினமலர் Vijay பெரிய சக்தின்னு சொன்னா ஜான் ஆரோக்கியசாமி சொல்றத தினமலர் எழுதுறாப்புல. தன் தனிச்சு போட்டிடுவோம்னு சொல்றதும் ஜான் ஆரோக்கியசாமி தான். ரெண்டு பெரிய சக்தியில் சேர்ந்தான்னு பீலா விடுறதும் ஜான் ஆரோக்கியசாமி தான். மொத்தத்துல இந்த காகித புலி அரசியல், ஏட்டு சுரக்க அரசியல் இதையே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் சீமான் அடிச்சார், கோழை நாய்களா களத்தை விட்டு ஓடணுங்களான்னு. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடுனதை விஜய அடிச்சு நொறுக்குனாப்புல. சீமானுக்கு தெரியும் களத்துல நின்னாதான் மக்களுக்கு மரியாதைன்னு. ஸோ இந்த இடத்துக்குள்ள Vijay சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம், சீமானுக்கு பிளஸ். நான் பலமுறை அதை சொல்லி சொல்லியிருக்கிறேன். டாஸ்மார்க்குக்காக தான் Vijay நிற்கிறார், கல்லுக்காக சீமான் நிற்கிறார், இலவசங்களுக்காக Vijay Vijay நிற்கிறாரு, இலவசம் கூடாதுன்னு Vijay நிற்கிறார்.
நிச்சயமா.
இதெல்லாம் களத்துக்குள்ள போகும்போது கதிரவனை கண்ட பனித்துளி மாதிரி Vijay பற்றி பேசக்கூடிய அந்த பிம்ப அரசியல் சுத்தமா கல கலைஞ்சி சீமான் அடிச்சு நொறுக்கிட்டு மேலே ஏறுவார், அடிச்சு நொறுக்கிட்டு மேலே ஏறுவார். ரங்கராஜ் பாண்டே அடிச்சு நொறுக்கிட்டு மேலே ஏறுவார். களம் வரும்போது இதுதான் நடக்கும். நீ உனக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு ஓட்டு போட தெரியாது, சினிமாவை பார்த்து ஓட்டு போடுவான்னு நினைச்சு அதுக்கு நாலு பேர் பேசினானா அத்தனை பேரும் முகத்துல கறியை பூச்சிட்டு போக போறான். ஸோ இந்த மக்களுக்கு விஷயங்கள் தெள்ள தெளிவா தெரியும். இந்த இடம் சீமான மையமா, சீமானுக்கு விஜய மையமா வச்சுதான் இது ஹைலைட் ஆகுது, மக்களுக்கு போய் சென்று சேருது. அதனால Vijay சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு பெரிய லாபம். இருநூற்றி பத்து நாள்லையும் தனிச்சு போட்டியிட தயாருன்னு சீமான் நிற்கிறாரு, தனிச்சு தான் நிற்க போறாருன்னு சொல்லும்போது Vijay கூட்டணிக்குன்னு போகும்போதே கமலஹாசன் நகரம் மாதிரி ஆயிட்டாருன்னு தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ இடைத்தேர்தலில் நிற்காதது சீமானுக்கு பிளஸ், Vijay நின்னது சீமானுக்கு பிளஸ், Vijay நிற்காதது கம்பாரிசன்ல சீமானுக்கு plus. So Vijay Seeman comparison சீமானுக்கு பிளஸ் தான். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எதுவுமே சீமானுக்கு பிளஸ் தான். நான் மீண்டும் சொல்றேன், சீமானுக்கு எதிராக பண்ணக்கூடிய பிரச்சாரம், அவதூறுகள் எல்லாமே சீமானுக்கு பிளஸ்ஸாக தான் மாறும். தெளிவா சீமான் எல்லா தேர்தலையும் நிற்கிறாரு, இருநூத்தி பத்து நாலு நிற்கிறாரு, தன் கொள்கைகளை உறுதியா எடுத்து சொல்றாரு. இப்படி நிற்கிறது வர இந்த தன்மை இல்லாத Vijay சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு மிகப்பெரிய பிளஸ்.
குறிப்பாக சார், திருப்பி திருப்பி அந்த டிவிகேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி Vijay சொல்றாரு. ஆனால் களம் பார்த்தீங்கன்னா திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்ற காலத்தில் வந்து போயிட்டு இருக்கு. இந்த வித்தியாசத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது அவர் பேசி இது பப்ளிசிட்டி ஆகிறது தான் சீமானுக்கு லாபம்.
எதை எதை நடிப்பது சார்?
ஏன்னா இது வரலன்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா, ரொம்ப நுணுக்கமா பார்க்க வேண்டிய விஷயம், திமுக அண்ணா திமுக போட்டி, என்டிஏ இண்டி கூட்டணி போட்டின்னு ஆக்கிடுவாங்க. இப்ப Vijay வந்து எடப்பாடி பலகீனப்பட்டிருக்கிறாரு, எடப்பாடி இதாயிட்டாருன்னு அந்த எடப்பாடிக்கு பலகீனத்தை Vijay ஹைலைட் பண்றாரு. ஸோ எடப்பாடிக்கு பலகீனம் தான் சீமானுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் சீமான் வளர்றாரு. இப்போ Vijay வந்ததுனால நாலு முறை போட்டிங்கிறான். Vijay வந்து வரலன்னா இருதுருவ அரசியல், இருதுருவ அரசியல், இருதுருவ அரசியல்னு அதே அறுத்துட்டு இருப்பானுங்க. இப்போ மல்டி கார்னர் கண்டஸ்ட் வந்தாச்சு. அப்போ மல்டி கார்னர் கண்டஸ்ட்னு சொல்லும்போது சீமான் வந்தா யாருக்கு நல்லது நினைக்கக்கூடிய தமிழர்கள், நலிந்த பிரிவு மக்கள், பெண்கள், இப்படி பலரும் வந்து சீமானை நம்ம லிட் பண்ணி விடுவோம், அடுத்த கட்ட அரசியல் ஸ்டாலின் வர்சஸ் சீமானு வந்துடும்னு சீமானுக்கு அது ஆதரவா வருது. இந்த Vijay களத்துக்குள்ள வரலன்னா இந்த அரசியல் எடப்பாடி இருதுருவ அரசியல், திமுக அண்ணா திமுக முதல்ல போயிட்டு இருக்கோம். அதை Vijay உடைக்கிறதாட்டு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுறது. விஜய மையமா வச்சு வரக்கூடிய ஆஸ்பிரேஷனல் ஓட்டு, கற்பனை வாக்குகள் நிஜ ஓட்டா சீமானுக்கு வந்து விழும். இப்படிதான் கமல்ஹாசன் தினகரன் விஷயத்திலையும் நடந்தது. அந்த வகையில சீமான் வந்து விஜயால மிகப்பெரிய பலன் அடைகிறார்.
குறிப்பாக என்டிஏ கூட்டணியில் வந்து Vijay இடம்பெறுவார் இடம்பெறுவார்னு சொல்லும்போது நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி. இப்போ Vijay தரப்புல இருந்து அதை தெளிவுபடுத்திட்டாங்க. அதிமுக இதன் மூலமாக ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கிறது வந்து தெரிய வருது. எப்படி சார் இதை?
எப்பா நீ ஒருத்தனாவது சொன்னிய, நான் விஜயை விமர்சிச்சாலும் பாஜக இருக்க அலைன்ஸுக்குள்ள வரமாட்டாரு, வந்தா சினிமா போயிரும், அரசியல் போயிரும், நான் சொன்னது கரெக்ட் ஆயிடுச்சா? தமிழிசை, நயினார் நாகேந்திரன்லாம் நீங்க ஓவர் ஸ்டெப்பிங் போறீங்கிறது கரெக்ட் ஆச்சா? அண்ணாமலையை காலி பண்ணதுக்கு பிஜேபியோட லைட் வெயிட் லீடர்ஸ் பண்ணும்போது அண்ணாமலை அலர்ட் பண்ணது சரியாயிடுச்சா? அண்ணாமலை ஆரம்பத்துல செந்தில் பாலாஜியும் திமுக விமர்சிச்சுட்டு இருந்தவர் உங்களையே குறி வச்சு உங்களை குழியில தள்ள போறான் Vijay மயம் பயன்படுத்தின்னு சொன்ன பிறகு அவர் அலர்ட் ஆனது சரியாயிடுச்சா? அப்போ நம்ம Vijay பற்றி சொன்னாலும் யாரை பற்றி சொன்னாலும் நாளைக்கு நம்ம சொன்னது பத்து கெட்டு சரியா வரணுங்கிற அடிப்படையில தான் நம்ம சொல்றோம். அந்த வகையில Vijay பலன் நிரூபிக்காதவர் இங்க வந்தாருன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஒரு படத்தை பார்க்க மாட்டான். ஓட்டு போடுறது ஓட்டு போடாதெல்லாம் ரெண்டாவது விஷயம், படத்தையே பார்க்க மாட்டான், பொழப்பே போயிடும், கேரியர் போயிடும்.
ஜனநாயகம் படத்தையே பார்க்க மாட்டான். மெர்சல் படத்துல இருந்து அவன் பார்த்தனால தான் மார்க்கெட் ரேஞ்சு உயர்ந்தது.
நிச்சயமா
அப்போ நான் தெளிவாக அதை தெரிஞ்சு அது வரமாட்டாருன்னு சொன்னேன். அவர் வரல. ஏன்னா சினிமா போயிடும், அரசியலும் அது எடுபடாது. கொள்கை எதிரி கிட்ட சமரசம் பண்ணிட்டான்னா அது மக்கள் ஏற்றுக்க மாட்டான். அரசியல் எதிரி கூட சமரசம் பண்ணா கூட கொள்கையோட நிற்கிறான்னா அது ஒரு பேர் இருக்கும்.
பேர் இருக்கும்.
வேட்டி துண்டுல ஆதவர்ஜுனா அண்ணா, யோ யோ ஆதவர்ஜுனா வேட்டி துண்டுல வேட்டியை தான் விடக்கூடாதுன்னு அண்ணா. அப்போ நீங்க பாஜக எடுத்ததுக்கு ஸ்டாலின் கூட கூட காம்ப்ரமைஸ் பண்ணலாம். ராகுல் ரூட்டில் ராகுல் ரெடியா இருக்கிறார். விஜய்க்கு சீட்டு வாங்கிறா, ஸ்டாலின் சீட்டு வாங்கி கொடுக்க ரெடியா இருக்காரு. Vijay அதுக்கும் சம்மதிக்கல. ஆனா Vijay வந்து பிஜேபி கூட போனா அரசியலும் போயிடும், சினிமாவும் போயிடும். திரும்பி போனோம் அல்லது இன்னும் சில ஆப்ஷன்கள் இருக்கு, எல்லாத்தையும் நம்ம வெளிப்படுத்த வேண்டியதில்லை. ஸோ அவர் பிஜேபி கூட போக மாட்டார். பிஜேபி எதிர்ப்பு தான் அவருக்கு வந்து மார்க்கெட் ரேஞ்சை உயர்த்திச்சு, அது அவருக்கு தெரியும். அதனால் அந்த முடிவை அவர் எடுக்க மாட்டார். ஏன் இருபத்தி நாலுலே சிஏ எதிர்ப்பு மட்டும்தானே சொன்னாரு.
நிச்சயமா.
அடுத்தால வக்போர்டு எதிர்ப்பு சொன்னார் இல்லையா?
ஆமா வந்தது.
அடுத்தால சருக்கு எதிர்க்கிறாருல, பெரிய அளவு எதிர்க்கல. அதனால தான் நான் சொல்றேன் அவர் பிஜேபிக்கு பி டீம்ங்கிறத நான் ஏத்துக்கல. யாரும் யாருக்கும் பி டீம் இல்லை, தங்களுக்கு என்ன கிடைக்கும்னு எல்லாரும் முயற்சி பண்றாங்க. அதுல Vijay இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன், மண் குதிரை. கமல்ஹாசனோட அவர் இன்எலிஜிபிளா தான் இருப்பார்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ அதிமுக தலைமை வந்து ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. ஒரு பெரிய கட்சி நம்ம கூட வரப்போகுதுன்னு சொல்ல எடப்பாடி அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க கட்சி கூட்டத்தில் வந்து தவெக கூடிய அசஞ்சதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. இப்போ Vijay அவர்கள் இந்த முடிவினால ஏடிஎம்கேக்கும் ஒரு பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல போகுது. இது உண்மையா சார்?
எடப்பாடி பழனிசாமியின் பலகீனம் தான் சீமானுக்கு லாபம். ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு சதவீதம் தான் எடுத்தார் சீமான். எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப் இதிலே அடிபடுது. பார்லிமெண்டிலே கூட்டணிக்கு வராமல் அசம்பிளியில் கூட்டணிக்கு போனதில் அடிபடுது. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காததில் அடிபடுது. இடஒதுக்கீடுல மாறி மாறி பேசினதில் அடிபடுது. Vijay விஷயத்துல Vijay அவரை சினப் பண்ணதில் அடிபடுது. ஸோ எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப் அடிபடுறதுல தான் சீமான் வளர்றாரு. சீமானுக்கு தான் இதுக்குள்ள நீங்க டீப்பா பார்த்தீங்கன்னா சீமானுக்கு லீடர்ஷிப் ஏறி போகுது. அதே திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுவல்கள் ஒட்டுண்ணிகள் தங்கு சதைகள்ங்கிறது தான் சீமான் தெளிவாகவே நிற்கிறாரு. ஸோ இந்த விஷயத்துல எடப்பாடிக்கு லீடர்ஷிப் அடிபட்டது சீமானுக்கு பிளஸ். இதை தொலைக்காட்சியில பேச முடியாது, ஊடகத்துல நான் வெப் டிவியில தெளிவாகவே பதிவு பண்றேன்.
இதே ஒரே ஒரு கேள்வி தான் சார். நவம்பர் பதினஞ்சு தண்ணீர்களுக்கான தண்ணீருக்கான மாநாடு வந்து naam tamizhar வச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
இது உலக அளவில் இம்பாக்ட் ஏற்படுத்தும். வைரமுத்து பேசுனது எல்லாமே பார்க்கும்போது சீமான் ஒரு வெர்சடைல் ஜீனியஸ், பல சப்ஜெக்டும் தெரிஞ்சவர், ஒரு தலைமைக்கான அனைத்து அறிவு ஆற்றல் எல்லாம் உள்ளது உள்ளவர். அந்த அடிப்படையில் எல்லா சப்ஜெக்டையும் சீமானால மக்களுக்கு எடுத்து கொடுக்க முடியும், எளிமையாக எடுத்து கொடுக்க முடியுங்கிற இதை சீமானுக்கு கொடுக்குது. இது Vijay சீமான் கம்பாரிசன்.
இந்த விஷயத்திலையும் சீமானை பெரிய அளவுக்கு உயர்த்தி விடுது. மாற்றம்னு அண்ணாமலை மோடி பிரதமர்னு சொல்லி ஒரு அணியை கட்டமைக்கலன்னா சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னிரெண்டு விழுக்காடு போயிருப்பார்.
அந்த என்டிஏ கூட்டணி உள்ள தனியா நிக்காம இருந்தோம்.
கண்டிப்பா பன்னெண்டு விழுக்காடு போயிருப்பார். இப்ப மாற்றம் பண்ணு மோடிக்கு ஓட்டு போட்ட இந்து நாடார்கள்லாம் சீமான வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க. ஐயா வைகுண்டர் வழியில தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம்னு அவரு வைகுண்டர் வழியில செயல்படுறாரு. பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணுங்கிறது ஐயா வைகுண்டரால ஈர்க்கப்பட்ட ஒரு மகனால தான் முடியும்னு இந்து நாடார்கள் வந்து அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் இந்த பகுதியை சேர்ந்தவங்கெல்லாம் அவர் ஐயாவை பேசுறாரு, ஐயா வழியில எல்லா ஜாதிக்குமா நிற்கிறாரு, அது அவரை நம்ம ஆதரிக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு. மோடிக்காக நயினார் நாகேந்திரனுக்கு வாக்களித்த, தாமரைக்கு வாக்களித்த இந்து நாடார் சமூகமே வந்து சீமானுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அதில் முக்குலத்தோர் சமூகம்னு அதை நம்ம தென் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து சசிகலா தினகரன் ஓபிஎஸ் இவங்களுக்கு எதிரி எடப்பாடிங்கிற அடிப்படையிலையும் பத்து புள்ளி அஞ்சுங்கிற அடிப்படையிலையும் ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ள முடியாத முக்குலத்தோர்கள் வந்து சீமானை ஆதரிக்க தயாராக இருக்கிறாங்க. யாதவ சமூகங்கள் வந்து அதிக வேட்பாளர் யாதவர்களுக்கு சீமான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. கோனேரி கோன் கோட்டை வந்து யாதவர் கோட்டை தான், கோன் கோட்டை தான்னு பலரும் எதிர்த்தும் அந்த எதிர்ப்பை பொருட்படுத்தாம ஸ்ட்ராங்கா போல்டா நிற்கக்கூடிய ஒரு லீடர் சீமான்கிறதுல மோடிக்கு வாக்களித்த யாதவர்கள் வந்து சீமானுக்கு வாக்களிக்க தயாராக இருக்காங்க. அங்க பட்டியல் வெளியேற்றத்துக்காக ஒரு பெரிய கூட்டம் நடத்தி களமாடின சீமான பட்டியல் வெளியேற்றத்துக்காக நமக்காக தெளிவா நிற்கிறது சீமான் தான். நமக்கு பார்லிமெண்ட்னா மோடி, ஐஎம் நரேந்திரர் இவார் தேவேந்திரர், சட்டமன்றம்னா தேவேந்திர குல வேளாளர் இல்லாமல் இங்கு எவன் வேளாளர் என்று கேட்ட சீமான்கிற அடிப்படையில் அவங்க வராங்க. பாரதியாருக்கு பாரத ரத்னா, வஉசிக்கு பாரத ரத்னா போன்ற பல இஷ்யூஸ் வந்து சீமான் தென்பா தென் மாவட்ட மக்கள்ல கள்ளருக்கு அனுமதி, டாஸ்மாக்கு எதிராக இப்படி அவர் எடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூஸ் வந்து தென் மாவட்ட மக்கள் மத்தியில் போய் சேருது. அதில் எடப்பாடி இந்த இஷ்யூ இந்த எந்த இஷ்யூக்குள்ளேயும் வராமல் இருக்கிறதும், எடப்பாடி அரசியல் நடவடிக்கைகள் ஓபிஎஸ் டிடிவி பன்னீர்செல்வம் இவங்க இவங்களை சசிகலா ஓபிஎஸ் டிடிவி இந்த மூணு பேருக்கும் எதிராக அவரும் முக்குலத்தோரை வச்சு அரசியல் பண்றதும் பிற ஜாதிகள் மத்தியில எடப்பாடியால நமக்கு எந்த லாபமும் இல்லை, நாடாருக்கு எடப்பாடியால லாபம் இல்லை, யாதவருக்கு இல்லை, தேவேந்திர குல வேளாளருக்கு இல்லை. அந்த ஒரு எண்ண ஓட்டம் தென் மாவட்டத்தை சேர்ந்த பற்பல சமூகங்கள் மத்தியில இருக்குது. ஸோ அவர் பாரதியாருக்கோ வஉசிக்கோ பாரத ரத்னா கூட கேட்கல. அந்த மூன்று பேருக்காக முக்குலத்தோர் வாக்குக்காகத்தான் அவர் அங்கேயே போய் நிற்கிறாரு. Too much appeasement of a particular caste will trigger counter polarisation of other காஸ்ட்டுங்கிற ஒரு தேரிப்படி பல சமூகங்களை வந்து எடப்பாடிக்கு அரசியலால் வெறுத்து போய் சீமான் அனைத்து ஜாதிக்கும் பொதுவாக இருக்கிறாரு, காஸ்ட் நியூட்ரலாக இருக்கிறாருன்னு சீமான் ஆதரிக்க தயாராகிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பதனாயிரம் ஓட்டு எடப்பாடியோட தென் மாவட்டங்களில் சீமானுக்கு அதிகம். இந்த முறை மிக அதிகமாக தென் மாவட்டங்களில் எடப்பாடியோட சீமான் வாக்களிப்பாருங்கிறதான் வாக்கெடுப்பாருங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை.
இது குறிப்பா இந்த இஷ்யூ பேஸ்டு பா பாலிடிக்ஸ் வந்து seeman பண்றப்போ அது வந்து எடுப்பதும் எடுப்பதும்ன்ற பல பல இடத்துல வந்து நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க. அந்த வகையில் வந்து சத்தியம் டிவியில ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அதுல ஒரு கேள்வி கேட்கப்படுது, விவசாயிகள் மத்தியில யாருக்கு செல்வாக்கு அதிகம் போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீத பேர் வந்து naam tamilar வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த பாலிடிக்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க?
seeman விவசாயிகளோட சென்டிமெண்ட்டை பேசுறார், புதிய பொருளாதார கொள்கைக்கு எதிராகவே பேசுறார். அந்த ஒரு கட்சி தான் விவசாய நலனுக்காக நிற்கிறார். அதற்காக தான் அவர் சென்டிமெண்டலாக விவசாய சின்னத்தையே வாங்கி வச்சிருக்கிறார். ஸோ இந்த அணுகுமுறை, விவசாயிகள் வளர்ச்சி, விவசாயிகளின் நலன், இதற்கு வந்து அதிகம் சிந்திக்கக்கூடிய ஒரே கட்சி naam tamilar தாங்கிறத அந்த மக்கள் உணர்றாங்க. அவரும் ஒரு ஏழை எளிய விவசாயி, விவசாய நிலத்துல வேலை பார்த்தவர், அந்த உணர்வுகளை எப்படி கடத்துவார், அதை எப்படி தெரிஞ்சவருங்கிறத காட்டும்போது நம்மள ஒருத்தர் சீமான்கிற லெவல்ல அவங்க பார்க்குறாங்க. விவசாயின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் உண்மையிலே விவசாய மக்களுடைய துயரங்கள், விவசாய தொழிலாளர்களின் துயரங்கள் எல்லாமே தெரிஞ்சவர் seeman தாங்கிறத அவங்க உணர்றாங்க. எடப்பாடிக்கு பாலிசி வேற, சீமானுக்கு பாலிசி வேறன்னு சொல்லும்போது சீமானுக்கு பாலிசி தான் எடப்பாடியோட நலன் சார்ந்த பாலிசிங்கிற அடிப்படையில் அவங்க சீமானுக்கு அவர் லீடர்ஷிப்புக்கான ஒரு ஆதரவை நல்றாங்க. நான் ஸ்டாலின் எடப்பாடியில எடப்பாடி விவசாயியை கூட பார்ப்பாங்க, நான் மறுக்க வரல. ஆனால் சீமானை வந்து முழுமையான ஒரு விவசாய தோழனாக பார்த்து விவசாய சின்னத்தை எடுத்து களமாடுறாருங்கிற ஒரு இது வந்து சீமானுக்கு ஒரு பூஸ்டர் கொடுக்குது.
குறிப்பா நீங்க பலமுறை பதிவு பண்ணியிருக்கீங்க, ஏடிஎம்கே வந்து இன்னும் வலுவாகலை, அவங்க வந்து வலுவான கூட்டணி ஜெயிக்கிற அளவுக்கு இன்னும் கூட்டணி வந்து அமையலைன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய கட்சியிலேயே வந்து பல பிரச்சனைகள் வந்து எழ தொடங்கி இருக்கு. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதை நோக்கி தான் பயணிப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அதை?
எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர்கள் மத்தியில் நல்ல ஆதரவு இருக்குது. அவர் Vijay தனிச்சு போட்டியிட மாட்டார், மண் குதிரை தான், இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் தான். ஒரு வேளையில Vijay தனிச்சு போட்டியிடுவாருங்கிற ஒரு எண்ண ஓட்டம் Vijay க்கு இவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பலமாக இருக்கும்னா அன்புமணி ராமதாஸுக்கு முப்பது எம்எல்ஏ ஒரு ராஜ்யசபா கொடுத்து தொண்ணூறு தொகுதி வட தமிழகத்துல அந்த போலரைசேஷனை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அரசியலை பண்ணுவார். கடலூர்ல சொன்னது மாதிரி பத்து புள்ளி அஞ்சு தருவோன்னு சொல்லுவார். நீங்க எடப்பாடி பழனிசாமியை ஒரு சாதாரண அரசியல்வாதியா விட்டுட்டு ஓடக்கூடிய ஒரு ஆட்டு கருதக்கூடாது. செங்கோட்டையன் சொல்லக்கூடிய ஒருங்கிணைப்புக்கு வந்து அவர் இனிமேல் சசிகலாவையோ எடப் இவர் ஓபிஎஸ்சியோ டிடிவியோ சேர்க்கவே மாட்டார்.
ஓபிஎஸ் டிடிவி
நான் உறுதியாக சொல்றேன், எட்டு ஆண்டுகளாக சொல்றேன், அன்னைக்கும் சொல்றேன் இன்னைக்கும் சொல்றேன். அவர் கட்சியை பிடிச்சிட்டாரு, பிடிச்சதை விட மாட்டார். Either Edappadi or election counter counter பண்ணுவார். அதை கருத்துக்களை தான் நான் முன் வச்சு இருக்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி ஒரு தலைவராக முயற்சி பண்ணுவார்னு தான் சொல்றேன். இந்த சூழ்நிலையில் அவருக்கு வந்து எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கும் அவர் அரசியல் களத்துக்குள்ள ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கும் அன்புமணி மிகவும் முக்கியமானவராக இருக்கிறாரு. ஸோ பாமக வந்து விக்கிரவாண்டி போலரைசேஷன்ல இருபத்தி ஒன்பது விழுக்காடு வாக்கெடுத்த கட்சி. அது ரெண்டா பிரிஞ்சிருந்தாலும் கூட திமுக எதிர்ப்புல கடுமையா இருக்கக்கூடிய அன்புமணிக்கு முப்பது மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் இடங்களும் ஒரு ராஜ்யசபாவும் கொடுத்து அன்புமணியை சேர்த்துக்கிற வாய்ப்பு இருக்கு. இந்த Vijay யோட இந்த அறிவிப்பு வந்து அன்புமணிக்கு பார்க்கிங்கையும் பெரிய அளவில் கூட்டியிருக்காத தான் நான் பார்க்குறேன். நான் மீண்டும் சொல்றேன், சீமானுக்கு எதிராக பண்ணக்கூடிய பிரச்சாரம், அவதூறுகள் எல்லாமே சீமானுக்கு பிளஸ்ஸாக தான் மாறும். தெளிவா சீமான் எல்லா தேர்தலையும் நிற்கிறாரு, இருநூற்றி பத்து நாலு நிற்கிறாரு, தன் கொள்கைகளை உறுதியா எடுத்து சொல்றாரு. இப்படி நிற்கிறது வர இந்த தன்மை இல்லாத Vijay சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு மிகப்பெரிய பிளஸ்.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.